ஒரு மனுஷன் செல்வ செழிப்போட, செல்வாக்கோட, சமுதாயத்துல நல்ல அந்தஸ்தோடையும் வாழணும் அப்படின்னா, அவனுக்கு கண்டிப்பா சுக்கிர பகவானோட அனுகிரகம் தேவை. அந்த சுக்கிர பகவானோட அனுகிரகத்தை முழுமையா பெறணும் அப்படின்னா, அவருக்கு உகந்த பொருட்களை வச்சு வழிபாடு செய்யணும். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரையும் வணங்கணும். ஏன் அப்படின்னா, சுக்கிர பகவானோட அதிதேவதை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயார் தான். அதனால மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபடும் போது சுக்கிரனோட அருளை கண்டிப்பா பெறலாம். ஆனா சுக்கிரனோட அனுகிரகத்தை பெற varahi தாயை எப்படி வணங்கணும் அப்படிங்கிறது பலருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதை தான் இந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். varahi அன்னைக்கு வழிபாடு செய்யணும் அப்படின்னாலே அவளுக்கு உகந்த திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமி தான். ஆனா சுக்கிரனோட அனுகிரகத்தை பெறணும் அப்படின்னா சுக்கிரனுக்கு உகந்த நாளை தான் நம்ம வழிபாடு செய்யணும். சுக்கிரனுக்கு உகந்த நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வெள்ளிக்கிழமை தான். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே வெள்ளிக்கிழமை தான். இந்த நாள்ல மகாலட்சுமி தாயார் சுக்கிரன் ரெண்டு பேரோட அனுகிரகத்தை பெறணும் அப்படின்னா varahiயை நம்ம வழிபாடு செய்யணும். அது எப்படிங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும்தான் செய்யணும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில செய்யறது ரொம்பவே சிறப்பு. அதுவும் சாயந்தர நேரத்துல செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். சரி, என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு மொச்சையை நைட்டே ஊற வச்சிருங்க. அதை எடுத்து வேக வச்சுக்கோங்க. அந்த மொச்சையோட தேன் கலந்து varahi அன்னைக்கு நெய்வேத்தியமா முதல்ல வைக்கணும். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரோட திருக்கரங்கள்ல இருக்கக்கூடிய தாமரை மலரை varahi அன்னைக்கு கண்டிப்பா சூட்டணும். ஒரே நேரத்துல சுக்கிரன் தாயார் இரண்டு பேருக்குமே உகந்த பொருட்களையும் தாயாருக்கு வச்சாச்சு. அதுக்கப்புறம் varahi அன்னைக்கு உகந்த பஞ்ச தீபத்தையும் ஏற்றி வைக்கணும். சாம்பிராணி கற்பூர ஆராத்தியையும் காட்டுங்க. இந்த பூஜை நேரத்துல varahi அன்னையோட மந்திரங்கள் உங்களுக்கு எது தெரியுமோ அதை பாராயணம் செய்யலாம். அப்படி இல்லை எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னா மகாலட்சுமி மந்திரம் இல்லை மகாலட்சுமி அஷ்டோத்திரம் இப்படி ஏதாவது ஒண்ணா பாராயணம் செய்யுங்க. இந்த ஒரு வழிபாட்டை வெள்ளிக்கிழமை தோறும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல சகல ஐஸ்வர்யங்களும் நிறைஞ்சிருக்கும். கடன் தொல்லை, பண பிரச்சனை அப்படிங்கிறது உங்களை நெருங்கவே நெருங்காது. சுக்கிரனோட அருள் ஆசி எப்பயுமே உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். தாயாரோட அனுகிரகம் கண்டிப்பா கிடைக்கும். varahi அன்னையோடைய அருளாசியும் கண்டிப்பா கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.